ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, எளிதில் யாருக்கும் குறி சொல்ல வராத இந்த வராகி அம்மா என் அன்பு செல்ல குழந்தையான உனக்காகவே நல்ல குறி சொல்வதற்காக உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையில நடக்க போற எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு குறியாக எடுத்து சொல்லி அதை நல்லபடியா நானே முன்னின்று நடத்தி கொடுக்கவும் தயாராக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த வராகி அம்மாவின் வாக்கு உன் வாழ்க்கையில பலிப்பதற்கான நேரம் வந்துருச்சு. நான் சொன்னதை முழுவதுமாக கேட்டு முடிச்ச ஒரு மணி நேரத்தில் நீ நினைச்ச ஒரு விஷயம், நீண்ட நாளாக ஏங்கி தவித்து எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் நல்லபடியாக நடந்து முடியும். உன்னுடைய இறை பக்தி ஒருபோதும் வீணாகாதுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் தானே. இதோ நீ கேட்ட வரத்தை இப்போது உன் கைகளில் கொடுக்க போறேன். உன் பக்திக்கு ஒரு முற்றுப்புள்ளியே கிடையாது. என் அருளும் ஆசீர்வாதமும் இனி தொடர்ந்து உன் ஏழேழு ஜென்மங்களிலும் தொடர்கதையாக உன்னை நோக்கியே வரப்போகுது. இனிமே உன் வாழ்க்கையில முடியாது, கிடையாது, இல்லைங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லபடியா நீ நினைச்சது போல நடத்தி முடிச்சு கொடுத்துருவேன். உன் பிரார்த்தனைகளும் நிறைவேற போகுது என் செல்லமே. என் அருள் மூலமாக, ஆசீர்வாதம் மூலமாக உனக்கான விஷயங்கள் கொஞ்சம் தாமதமானாலும் கண்டிப்பாக தவறி போகாது. நீ எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல நேரம் வந்துருச்சு. நீ என்னை நம்பி உன் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது உன் வாழ்க்கையில பயங்கிறதே இருக்கக்கூடாது. முழு மனசோட இந்த வராகியம்மாவை மனசுல நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையை நிம்மதியாக வாழ தயாராகு. எல்லார் வாழ்க்கையிலையும் தினமும் இரவும் பகலும் வந்து போவதை போல துன்பங்களும் உன் வாழ்க்கையில வந்துட்டு போயிடும். இந்த துன்பமும் கஷ்டமும் நிரந்தரமாக உன் வாழ்க்கையில இருக்க போறதில்ல. ஏன்னா உன் வாழ்க்கைக்கு ஒளியாக இருப்பது இந்த வராகியம்மா நான் அல்லவா? ஒரு விஷயம் நீ செய்யும் போது அது தப்புன்னு எல்லாரும் சொல்லி உனக்கும் அது தப்புன்னு தோண ஆரம்பிச்சிடுச்சுன்னா தவறுன்னு தெரிஞ்ச உடனே மன்னிப்பு கேட்க பழகு. அதை விட்டுட்டு தவறு செஞ்சதை ஒத்துக்க மனசு இல்லாம சமாளிக்கிறேங்கிற பேர்ல இன்னொரு தப்பு செய்யவோ பொய் சொல்லவோ வேண்டாம். தப்பு செஞ்சிட்ட, ஏதோ தெரிஞ்சு செஞ்சியோ தெரியாம செஞ்சியோ இனிமே செய்ய மாட்டேன்னு அதை ஏத்துக்கிட்டு உன்னை திருத்தி கொள்ள தயாராக இரு. இந்த வராகியம்மா உன் வாழ்க்கைக்கு ஒளியூட்டும் நல்ல நாளாகத்தான் இந்த நாளை விடிய வச்சிருக்கேன். இனிமே நீ போகும் பாதையெல்லாம், நீ செய்யும் செயல்களில் எல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கும். உன் எண்ணங்கள் உயர்வாக இருந்து உழைப்பும் உனக்கு செழிப்பை தரப்போகுது.
எல்லா வகையிலும் உனக்கு நல்லது செய்ய நான் இருக்கும்போது நீ கவலைப்படாத. உன் கனவுகள் எல்லாம் சிதந்திருச்சு நினைக்க வேணாம். என் அருளால உன் கனவுகளை நனவாக்கி நல்லதை நான் உனக்கு நடத்தி தர்றேன். நேத்து பெஞ்ச மழைக்கு இன்னைக்கு கொடை பிடிக்காம இன்னைக்கு அடிக்கிற வெயில்ல கொஞ்சம் நடந்து போனீனா உன் வாழ்க்கை வண்ணமயமாக ஜொலிக்கும். என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? நேத்து நடந்த விஷயத்துக்காக இன்னைக்கு யோசிக்காம இன்னைக்கு நடக்கிற விஷயத்தை யோசிச்சு நாளைக்கு உன் வாழ்க்கையை ஜொலிப்பா பிரகாசிப்பா வச்சுக்கோன்னு சொல்றேன். உன் வீட்டுக்கு இந்த வராகியம்மா நான் வந்த பிறகு இனி நீ கண்ணீர் விடவே அவசியம் வராது. நீ ஏங்கி கிடந்த தருணங்கள் எல்லாம் இப்ப முடிஞ்சு போச்சு. நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கை பயணத்துல எந்தவித தடையும் இல்லாத அளவுக்கு எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி முடிச்சிருவேன். உன் மனசும் தெளிவாக இருந்ததுன்னா எல்லா மகிழ்ச்சியும் தாராளமாக உனக்கு கிடைச்சிடுமேன் செல்லமே. உன் வீட்டுக்கு இப்போது வந்து என் அருளால உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு சுபயோக வாழ்க்கையையும் உனக்கு வாரி வழங்க போறேன். என்னை சரணடைந்த உன்னை நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன் என் செல்லமே. நீ செஞ்சுக்கிட்டு இருக்க எல்லா செயல்களும், இப்போது நீ செஞ்சுக்கிட்டு இருக்க எல்லா முயற்சிகளும், நீ எதிர்பார்க்கும் காரியங்களும் என் அருளால உனக்கு நல்லபடியா சிறப்பாக வெற்றிகரமாக முடியும். என் அருளால் உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி உன்னை நல்லா வாழ வைக்கணும் நான் முடிவெடுத்துட்டேன். உன் முயற்சி உறுதியாக இருக்கும் பட்சத்துல என் அருள் உனக்கு பரிபூரண பலனை தரும். உன் தோல்விகளை எல்லாம் வெற்றியாக மாற்றி உன் வாழ்க்கையை மிகச் சிறப்பாக ஆக்க நான் முடிவெடுத்துட்டேன். நீ எதிர்கொண்ட எந்த பிரச்சனையும் இனி உன் வாழ்க்கையில நீடிக்க விடமாட்டேன். இப்போது என் அருளால் உன்னை வழி நடத்தி நல்ல விஷயங்களையெல்லாம் நீ எதிர்பார்த்தது போல நடத்தி கொடுக்கிறேன். தயக்கமோ பயமோ உனக்கு வேண்டாம். நீ எதை விரும்புறியோ அது உன்னிடம் தானாகவே வந்து சேரும். நீ தைரியமா எந்திரிச்சு நின்னா வெற்றி உன்னை ஆட்கொண்டு விடும் என் செல்லமே. சில சமயம் உனக்கு துணையாக இருக்கும் இந்த வராகியம்மா சில சமயங்களில் பகையை உன்னிடமிருந்து விரட்டி அடிக்கக்கூடிய தோழியாகவும் இருக்கேன். நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் தனியா இருக்கோன்ற மட்டும் நினைச்சிட வேணாம். இந்த வராகியம்மா என்றும் என்றென்றும் எப்போதும் உன் கூடவே தான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ ஜெயிச்சவுனே கைத்தட்டக்கூடிய பல கரங்களை விட நீ தோல்வி அடையும் போது உனக்கு கை கொடுக்கிற அந்த ஒரே ஒரு விரலே உன் வாழ்க்கைக்கு போதும். உனக்காக ஆறுதல் சொல்லவும் அன்பை கொடுக்கவும் ஆயிரம் பேரை எதிர்பார்க்காதே. யாராவது ஒருத்தர் உண்மையான அன்புள்ள ஆறுதல் சொல்லும் மனிதர்களாக இருந்தா போதுமேன் செல்லமே.
பொய்களால் தடவி கொடுத்து பொய்யா பேசி ஒருத்தருக்கு அன்பையும் அனுசரணையும் இருப்பதை விட உண்மையாய் பேசி அவங்க செய்யற தவறை எடுத்து சொல்லக்கூடிய உரிமை உள்ள பிள்ளையாகத்தான் இருக்கணும். ஏன்னா பொய் ஒருபோதும் நீடிக்காது. இன்னைக்கு வேணும்னா நீ ஒருத்தர்கிட்ட பொய் சொல்லி ஆறுதல் கொடுத்துருக்கலாம். என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு உண்மை வெளிப்படும் தானே. நீ எப்போதும் எல்லாரையும் நம்பலாம், ஆனா எல்லாருடைய சூழ்நிலைகளையும் நம்ப வேணாம். ஏன்னா சூழ்நிலை மாறும்போது அவங்களே துரோகியாக மாறி அது இப்படி வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த உலகத்துல வீரமா ஒருத்தனுக்கு நேரா எதிரிக்கா நின்று அவனை தோற்கடித்தவர்களை விட அவனுக்கு தெரியாம அவனை ஏமாத்தி சூழ்ச்சியால் வீழ்த்தி ஏமாற்றப்பட்டவர்கள் தான் அதிகம். நீயும் ஏமாந்த வரிசை மனிதர்களில் இருக்கணும் என் செல்லமே. நீ ஏங்கி கேட்டதை தருவதற்கு தயாராக இந்த வராகியம்மா நான் இருக்கும் போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன் நீண்ட நாள் போராட்டம் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. நீ என்னுடைய குழந்தை, நான் உன்னுடைய தாய். இதை மனசுல வச்சுக்கிட்டு நீ உரிமையோடு என்கிட்ட எல்லாத்தையுமே பேசலாம். உன் பிரச்சனைகளை தீர்த்து உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தானே இந்த வராகியம்மா குறி சொல்ல வந்திருக்கேன். நான் சொன்ன நல்ல குறிப்படி உன் வாழ்க்கையில மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் வரும். இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல அதிசயங்கள் நிகழப்போகுது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் நீ திகைக்க போறாய் என் செல்லமே. நீ கவலைப்படும் போதெல்லாம் அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. நீ பொறுத்திருந்து நடக்க போறதை மட்டும் பார்த்தீனா நான் உனக்காக சிரிச்சுக்கிட்டே எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு முடிச்சு உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்துடுவேன். என்னை வழிபடும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய முழு நம்பிக்கையாக இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் ஏமாந்து போக மாட்டாய் என் செல்லமே. நீ ஏமாந்து போக நானும் விட்டுட மாட்டேன். பல கஷ்டங்களை அனுபவிச்ச நீ இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டே இருந்து எல்லாத்தையும் சமாளிக்கிறனா நான் உனக்கு கொடுத்த அனுபவமும் பக்குவமும் தானே காரணம். அந்த அளவுக்கு எல்லாமே உனக்கு பழகி போச்சு. கஷ்டமும் கவலையும் வலிகளையும் வேதனைகளையும் வாழ்க்கையில ஒரு யதார்த்தமா எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு நான் உனக்கு பக்குவத்தை கொடுத்துட்டேங்கிறதே நல்ல விஷயம்தான். வாழ்க்கை இன்னைக்கு தான் புதுசா ஆரம்பிச்சிருக்குன்னு நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக என் துணையோட தைரியமாக களத்துல இறங்கி வாழ ஆரம்பி. இப்போது உனக்கு கிடைக்க போற முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது.
உன்கிட்ட இருக்கதெல்லாம் ஒண்ணுக்கு பத்தாக பெருகி உன்னிடமே வந்து சேரப்போகுது. இந்த நாள் உனக்கான நல்ல திருநாளாக அமையும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். இந்த உலகத்துல இனிமே நீ இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நீ தொலைக்கிறதுக்கும் எதுவுமே இல்லை. உனக்கு உரிமையாக உன் உடலும் கூட இல்லைங்கிறது உனக்கே தெரியும் தானே. ஆனா எல்லா வகையிலும் எல்லா விதத்திலும் உனக்கு சொந்தமாக இந்த வராகியம்மா நான் இருப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் வேண்டுதல்கள் நிறைவேற போகுது. திடீர் திடீர் திருப்பங்களாக பல ஆச்சரியங்கள் உன்னை வந்து சேரப்போகுது. உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி உனக்கு துணையாக நான் இருந்து நீ எதிர்பார்க்கும் விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். உன் மன ஓட்டத்தை நன்கு புரிந்த இந்த வராகியம்மா நீ கவலைப்படும்படி எதுவும் நடக்க விற்ற மாட்டேன் என் செல்லமே. உனக்கு துணையா நான் இருக்கேன்னு நீ தைரியமாக இரு. எந்த பயமும் கவலையும் உனக்கு வேணாம். நிச்சயமா உன்னை கோபுரத்தின் உச்சியில உட்கார வைக்கிறேன். ஒன்னு அசைச்சு பார்க்கிறவங்க இந்த வராகி அம்மாவை அசைத்து பார்ப்பதற்கு சமம்னு புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட இரு. நீ ஜெயிக்கணுங்கிறதுக்காக தானே நான் உன் பக்கம் இருக்கேன். என் அருள் பெற்றவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில வெற்றி அடைவார்கள். அப்படிதான் இப்போது உனக்கான வெற்றியை உன் கைகளில் தருவதற்காக இந்த வராகியம்மா தயாரா வந்திருக்கேன். நீ போகும் பாதையில சோர்வும் சோம்பலும் உன்னை ஆட்கொண்டாலும் என் அருள் உன்னை ஒளிமயமான வாழ்க்கையை வாழும்படி செய்யும். நீ மனசளவுல சோர்ந்து போயிருந்தாலும் உடல் அளவுல சோர்ந்து போயிருந்தாலும் இந்த வராகியம்மா உனக்கு துணையாக, பக்க பலமாக, உனக்கு ஆறுதலாக, உனக்கு அரவணைப்பை கொடுத்து எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி முடிப்பேன். நீ நம்பிக்கையோட ஒரு அடி எடுத்து வச்சா போதும், உன் பாதையை நான் வழி நடத்துவேன் என் செல்லமே. எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி தர நான் இருக்கும்போது நீ கவலைப்படாத. நீ அன்பா இருந்தாலும் பாசமா பேசினாலும் அக்கறையாவே இருந்தாலும் இந்த உலகம் உன்னை முழுமையாக ஏத்துக்காதுங்கிறது உண்மைதான். நீ எவ்வளவு நல்ல பிள்ளையாக இருந்தாலும் யாராவது ஒருத்தர் உன்னை குறை சொல்லிக்கிட்டும் நீ தப்பானவங்கன்னு பேசிக்கிட்டும் தான் இருப்பாங்க. ஆனா நீ யாருன்னு எனக்கு தெரியும். இந்த வராகியம்மா உன்னை நம்புறேன், உன்னை மட்டுமே முழுசா நம்புறேன். எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அதுல இருந்து நான் உன்னை காப்பாத்திடுவேன் என் செல்லமே. யாராவது உன்னை அசிங்கப்படுத்துறாங்க அவமானப்படுத்துறாங்கன்னு நினைச்சு நீ வருத்தப்படுறதுக்கு பதிலாக அழகான ஒன்றைத்தானே அசிங்கப்படுத்த முடியும்னு உனக்கு தைரியம் சொல், நல்லதே நடக்கும். எல்லாவித எதிர்மறையான விஷயங்களையும் கூட நீ நேர்மறையாக எடுத்துக்கொள்ளும் பக்குவத்துக்கு வா. நான் உனக்கு துணையாக இருப்பேன்.